அந்த வாய்க்கால்களுக்கு அணிக்கிற முதல்ல என்ன செய்யணும், வயலோரமாக வந்து பொம்மை பாருங்க.
மூணு நேரம் கொடுக்கலாம் இல்லைங்களா?
நான் விலை
விட்டு குட்டீஸுக்கும் அப்புறம் வந்து வழி மாணவர்களுக்கும் உரியதான அம்மிக்குடியிலே நானும் ஒரு பர்த்டே கொண்டு ரெடி ஆகி நிற்கிறேன். தொடர்ச்சியா இங்க வர்றது நீங்க என்னன்னா கஷ்டப்பட்டா குறைச்சி போடுவீங்க.
ஓ அன்றைக்கெல்லாம் எத்தனை பேக் எடுத்துனேன்.
ஏன்னா இன்னும் நிறைய இது வேண்ட இருக்குது. அப்ப நான் தான் இங்க கூட்டிட்டு இவ்வளவு வந்தவர் இங்க.
ஒரு பேக் ஒரு பேக் ஃபுல்லாக பேக் கொண்டு கொண்டு போனான் இல்லை, அன்றைக்கு சப்பாத்து கொண்டு போனான். இன்னும் விலையில என்ன சொல்லுங்க, எத்தனை பேக் எல்லாம் எடுத்துட்டீங்க?
எனக்கு நேசர் பிள்ளைகளுக்கு ரெண்டு பேக்கு,
இது என்ன விலை? இப்போ நேசரி பிள்ளைகள் முதலாம் வகுப்பு பிள்ளைகளுக்குரிய பேக் எடுங்க.
சின்ன பொம்பளை பிள்ளைகளுக்கு கலரான பேக் இல்லை, நேசர் பிள்ளைகளுக்கு ஒரு அட்ராக்ஷன் ஆன ஒரு பொம்மை குட்டிகள் போட்டு.
நேசரி பேக் அந்த இதில் எடுத்து கொடுல வந்து பிராந்தையில் அடிக்கிருக்கு.
இப்படி இப்படி எல்லாம்
ஓகே.
இதான் எனக்கு பேக் பாருங்க. இப்படியே பார்த்துட்டு காட்டுறேன் பாருங்க எப்படி பேக்
ஓ பேக் தெரியாது காட்டுங்க பாப்போம்.
என்னென்ன முறையில் இருக்கு இப்படி இந்த பாருங்க. இது அடுத்து வைங்க. அடுத்தது என்ன இந்த அடுத்தது எப்படி அங்கால பாருங்க. இது நல்லா இருக்கு. எல்லாம் பேக்கு நல்லா இருக்கு. நான் விலை என்ன அடுத்தது இது குட்டி. இது
இங்க வந்து இந்த கடையில இந்த ஸ்கூல் பேக், அப்புறம் வந்து பாட்டாக்கள், அது எல்லாமே இருக்கு.
இது இது இங்க
பேக் காட்டுறாரு.
ஏய் பழசாக இருக்கிறது இதுதான். இப்போ இதில் இந்த இருக்கு குட்டி. இதில் கேட்டீங்கன்னா சரி என்ன விலை? இங்கே வாங்க, இங்கே இருக்குதான் நிறைய. இது என்ன விலைன்னு சொன்னீங்கன்னா சரி.
எத்தனை பேக் உங்களுக்கு?
மூணு பேக்.
எண்ணூறுரூவா. எண்ணூறுரூவா வரும்.
எண்ணூறுரூவா எண்ணூறுரூவா
எத்தனை வேணும்?
நேசர் பிள்ளைக்கா?
ஆ,
காணும். இது நேசரி பிள்ளைகளுக்கு.
ஓ நேசர்
இதுதான் நேசரி பிள்ளைகளுக்கு. அடுத்து முதலாம் வகுப்புனா அடுத்து பார்க்கலாம்.
என்ன பேக்?
முதலாம் வகுப்பு. ஓ முதலாம் வகுப்புக்கு என்ன விலை இது? ம்
அது ட்வின்ஸ் பிள்ளைகள் இல்லை, மூன்றும் ட்வின்ஸ். அப்போ ஒரே மாதிரி என்ன
ம் ஒரே மாதிரி இல்லை, ஒரு கலர்லாம் கொடுப்போம்.
ஒரே கலர் இந்த பிங்கில்
ஆ இந்த அப்போ இதில் விவசாயி
இருக்கா?
மஞ்சள்.
தம்பி, அது பெருசுடா அதில்.
ம் ம் அடுத்து இந்த பேக்
அது சரி. சரியா? சரியா?
மற்றது இல்லை, இந்த பேக் எவ்வளோ
வர இல்லை. இருக்கு நிறைய ட்ரிம் போட்டு இது ஆயிரத்தி ஐம்பது இருக்கு. சரியா எது எது இருக்கு?
இது எவ்வளோ அது?
அடுத்த விட தானே குறைக்கணும். ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது.
எவ்வளோ இல்லை பண்ணாங்க. நான் வந்து கூடவோ
அதில்
அதில் என்ன விலை போடுவீங்க? மூஞ்சாயிரம் கொடுக்கலாம் இல்லைங்களா? அப்படியா?
ஆமாண்ணே, அந்த நம்பர்
ஆ, இது அப்படி எவ்வளவு? அப்படி தானா வச்சு
பாட்டா கிடக்கு பாரு, அவளுக்கு நான் வேண்டி
இது வந்து எங்க தம்பி குட்டி எனக்கு வேண்ட போகிறேன், பொம்மை குட்டி ஒன்று. இல்லை, ஆ இல்லை இல்லை, அவரே இந்த சின்ன ஆள் இதெல்லாம் அப்படி வச்சு கொண்டு எல்லாம் இருப்பாரு.
முதல்ல நிற்கிற விளையாட்டு தான்.
அது கொஞ்சம் இப்படியான ஆ இந்த மஞ்சள் இந்த தாங்க தம்பி இது.
இந்த மஞ்சளை காட்டு.
ஆ, இந்த மூன்று பேர், மற்றது உண்மை நாலு.
இந்த சின்ன பிள்ளைகள பன்னெண்டுல ஒன்று மூன்று சரிதானே? அடுத்தது பெரியாக்கள சைஸில் ஒன்பதுல உண்டு. ஒன்று பாருங்க
பொம்மை பெருசு நல்ல காட்சிப்படுத்த.
அண்ணா, என்ன ஒன்பது பெரியாக்கள் ஒன்பதுலேயும் மற்றது
ஓ, நல்லா போடுங்க சார்.
இது சின்ன சைஸில் எத்தனை பார்ப்போம். எத்தனை சரியான தான் சொன்னேன். இந்த சைஸில் பத்து ஒன்பது சொல்லியிருக்கீங்க. ஒன்பதுலேயே ஒன்று ஒன்பதும் பன்னெண்டு பன்னெண்டு கருப்பில் இருந்தாலும் பரவாயில்ல.
ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு.
இதுதான் சரி பக்குண்டு.
ம், இதுதான் இந்த கூப்பிடணும்.
இது
ஆமாம், ஆசைதான்.
நான் இது வாங்க போறேன், நல்லா இருக்கு. குளிருக்கு இப்படி போட்டுட்டு எப்படி வாகனம் ஓடைக்கிறேன், நல்லா இருக்கு. அடிக்கடி இப்படி டிங் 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 டிங்
அப்போ அப்போ ஷேரிங் நேரத்தில் படிப்பீங்க.
கொண்டு சிரிக்கும் பார்த்து.
நல்லா இருக்கு. என்ன விலைன்னு கேட்டு வாங்க. வந்துட்டா
ஓகே, இப்போ நாங்கள் பில் போடுறோம்.
இதை விடுங்க, இது மஞ்சள் எடுங்க. இவ்வளோ மெனக்கெட்டு ஆயிரத்தி அஞ்சூறு போடுங்க.
ஆயிரத்தி அறநூறுவா போட்டு. சரி
இங்கே லைட் எரியுது,
சரி போட்டு
லைட் எரியுறது ஒன்று. இந்த ரெண்டு எரியுதா? எரியுதா? டிங் டிங் டிங்.
அந்த பொம்மை இந்த இதெல்லாம் வந்து
தம்பி ஒவ்வொன்றா காட்டுறாரு, துவக்கிங் காட்டி.
எல்லாமே
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எப்படி இங்கே
இதுவக்கெல்லாம் மையங்கள். இப்போ நீங்கள் உங்களை வச்சுடுங்கோ, குழப்படியாக கிடக்கு.
இங்கே
அதான்
இங்கே பாருங்க.
போங்க வாங்க. உங்களுக்கு நீங்கள்
உள்ள ஒண்ணுமே இந்த பாக்ஸ் போடுறதோ இல்லாட்டி சும்மாவோ என்ன யாருக்கு எந்த வேற யாருக்கு? இதுக்கு இருக்கும் அந்த குண்டு.
அடி உள்ளே போட்டு தான் அடிக்கும், போட்டு தான் அடிக்கும்.
ஆனால் நோவும் போல. ஆ நோவும் போல இருக்கு. எதுல குண்டு? ஆ இங்கே லோட் பண்ணுறேன். இங்கே பாப்போம் குண்டு என்ன விலை இது?
இது ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா வரும்.
என்ன விலை?
ஏழாயிரத்தி அஞ்சூறு, ஆறாயிரத்தி ஆறாயிரம் ரூபா. அது போட்டு அடிக்கும்.
வச்சு பார்க்கல, அது வச்சா போலதான் இருக்கு. இவ்வளோ நல்லா இருக்கும்.
ஓ, இதே மாதிரி இருக்குள்ள.
ம் இது
சென்சர்.
போனா
வாங்கிட்டேன். அதை வச்சு தான் உண்மையான நினைச்சிருவாங்க. இதே நிலத்துல இருந்தா இந்த அப்படி ஏதாவது
ஆ அதெல்லாம் இதே மாதிரி
உண்மையானது நினைச்சிருவாங்க. உங்க எடுத்து பார்த்தா நல்ல ஆ அங்கே இருக்கு.
மூன்று டேமேஜ். இது இது உண்மையாக இதெல்லாம் டேமேஜ் ஆகிட்டு ஸ்ப்ரிங் ஸ்ப்ரிங் கலாட்டிட்டு
ஆ சினிமா படத்துக்கு நல்ல இந்தாங்க
பாருங்க.
இதுதான் படம் கிடைக்குன்னா இதைத்தான் வச்சு படம் நடிக்கிறாங்களே, இதைத்தான் வச்சு படம் நடிக்கிறாங்க.
சரி போவோமா? நேரம் போகணும்.
அது லோட் பண்ணால் அந்த ஸ்ப்ரிங் உள்ளு கலட்டி.
ஆ எப்படி இது இல்லை, சும்மா வடிக்காது, இதுக்கே பயப்படுங்கன்னா என்ன?
எப்படி பேக்கு தருவீங்களா? ஒரு பேக்கா?
இது குண்டும் இருக்கேன்.
ஓ, பத்து பேக் இல்லை காசு.
இதெல்லாம் போட்டோக்கள் எடுத்தா
ஆ, அஞ்சு மீட்டர் காசு போட்டுருவோம்.
ஆனால் நோ இந்த
என்ன பேக்கில் வச்சு போட்டேன்.
அந்த கருப்புக்குள்ளே இருக்குது. ஆனால் கருப்பு படம்
ஆ
இல்லை, அது ச-
வேறையா போகுது.
ஆ இது தருவீங்களா?
இது போர்க்கமான இது வே-
ம் இது சும்மா ஏகே.
இது.
சரி, எங்க போவோமே.
இந்த பொம்மை விலங்கு பொம்மை தானே? அந்த பொம்மை என்ன விலை என்ன விலை?
ஆ
அது பெரிய பொம்மை என்ன?
பன்னிராயிரத்தி அஞ்சூறு.
பன்னிராயிரத்தி அஞ்சூறு ரூபாயா? சோபால தூக்கி வச்சுட்டு நடுவால இருக்கு.
ம்.
புது பதினோராயிரம் ரூபா. உதவிட பெருசு விடாக்கந்தா.
அங்கே இருக்கா?
அருகில் இருப்பவர் யார் என்று தெரியுமா மக்களே உங்களுக்கு? ஆ, ஏன் திடீரென உங்களுக்கு இந்த ஆசை?
ஆ
அழகா தான் இருக்கிறீங்க. ஆ,
இது பொக்குண்டுக்கு வாங்கி கொண்டு போகிறோம். அப்போ
யார் பொக்குண்டு?
இப்படி வேறுங்க
ஓ, நல்லா தான் இருக்காரு தம்பி குட்டி எனக்கு என்ன?
ஆளுக்கு கொண்டு இப்படி தலையில் போட்டுட்டு இப்படி அம அவரே அவரே அமர்த்து அவர் தூக்கி பிடிப்பார்.
அவரே அமர்த்த விடுறது என்ன?
அப்போ கொண்டு கொடுக்க போ.
மேல நல்ல வட்ட தொப்பியும் இருக்குது.
ம்
ம். இப்ப வந்து எங்கண்ட வீட்டு குட்டீஸுக்கும் அப்புறம் வந்து வெளி மாணவர்களுக்கு உரியதான பொருட்கள் எல்லாம் வேண்டிய ஷாப்பிங் ஒன்று கிளிநொச்சியில முடிச்சிட்டு இப்ப நாங்க வந்து எங்கண்ட வீட்டை போய் கொண்டிருக்கிறோம்.
கீச்சு கீச்சுன்னு கேட்குது. ம் ம்
லேட் ஆயிட்டு என்ன நேரம் வந்து பன்னெண்டு மணி ஆகுது. அப்ப நாங்க சமைக்கல. அதான் அனு கோல் எடுத்திருந்தா வாரிங்க வந்து கேட்டா நான் நோமண்டு. இப்ப அனு வீட்டை தான் இப்ப எங்களுக்குன்னு சாப்பாடு. அப்ப நான் மதிய சாப்பாடு அங்க முடிச்சிட்டேன்னா இன்றைய நிகழ்வு வந்து நாங்கள் எங்கண்ட புது வீட்டை தான் செய்ய போகிறோம். அப்போ போயிட்டு அதுக்குரிய ஒழுங்கு எல்லாம் செய்ய வேணும். அப்போ இன்றைய நாள் வந்து அரைவாசி நாள் வந்து எங்களுக்கு ஷாப்பிங்கில் போயிருக்குது. மீதியான நாட்கள் வந்து நிகழ்விலையாக போகுது. இன்றைய நாள் வந்து அப்படியே இந்த மாதம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பிஸி. அதுக்கப்புறமா இப்போ நாங்கள் காருக்கான ஒரு டிஸ்கஸ் பண்ணி போட்டு நான் அதுலேருந்து ஒரு ஸ்ட்ராங்காக டிசிஷன் எடுத்துட்டேன். கண்டிப்பாக வந்து நாங்கள் என்னென்னு சொன்னால் தாய் மாதம் வெட்டிக்குள்ள போகிறது ஏன்னா வெட்டிக்குள்ள போகிறோன்னு அதிகமாக பார்க்கணும்.
ம் ம் ரதியம்மாவையும் பார்க்கணும்.
மனுஷன் தம்பின்ற பர்த்டே தானே. அப்போ சரி என்ன இந்த முறை அந்த நிகழ்விலெல்லாம் நின்று அது மட்டும் இல்லாமல் ரதியம்மாடையும் கொஞ்ச நாளாக நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணி போட்டு அதுக்கப்புறமா தான் இங்கால வர்றேன்ட்டு ஒரு தீர்மானம் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதெல்லாம் பார்த்தா எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் அப்படியே ஓடிக்கொண்டே திரியுங்கோண்டு ரன்னிங்லேயே போகுது உங்களோட வாழ்க்கையுண்டு.
ம் இந்த இது எப்படி கெட்டப் நல்லா இருக்கும்?
நல்லா இருக்கு. அலிபாபாவும் நாற்பது திருடர்களும்
நீங்கள் சும்மா சொல்லுங்க. இப்போ அந்த காது குளிருக்கு நல்லா இருக்கு.
அதுக்குரிய
இப்படி காதை போட்டுட்டு இப்போ வண்டி ஓடிக்கொண்டு போயல ஃப்ளைட்டில் போகிற மாதிரி கிடக்கு தெரியுமா?
ஆ
அந்த சத்தம் சத்தம் இருக்குல்ல, ரோட்டு டயர் சத்தம் ஊன்னு கேட்குது.
ஆ
ஹெட்ஃபோன் மாதிரி காதை இருக்க பிளேனில் பறக்கிற மாதிரி கிடக்கு, டெல்லியில் போகிற மாதிரி பிளேன்.
அப்படியா? என்ன ஃப்ளைட் அனுபவம் இல்லை தானே? எப்போ கூட்டிகிட்டு போகிறீங்க?
ஆ
ஃப்ளைட் அனுபவம் இருக்கணுமுங்க.
வாங்குவோம் வாங்குவோம்.
ஆ போகணும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கிற வரைக்கும் ஆக்கள் நினைச்சு என்ன நினைக்க போகிறாங்க?
ஓ நல்லா இருக்கு. இன்னைக்கு ஒரு வித்தியாசமான வடிவா இருக்கிறீங்க.
திருப்பி இதைத்தான் சமையலில் போடுவாங்க, சுவாசின் அழகுக்கு காரணம்.
அழகுக்கு காரணம்.
ஆ
அப்புறம் என்ன காலமையில ஒரு ஹாப்பி நியூஸாக இருக்குது. என்னன்னு சொன்னோமே, நாங்கள் இப்போ பொதுவான சேவைக்காக போது இதுக்காக வந்து நேரங்களை செலவழிச்சாலும் பர்சனலாக வந்து எங்களுடைய விஷயங்களையும் பார்க்கத்தான். இப்போ அதில் தான் நான் இப்போ உங்களை ஒரு கட்டாயப்படுத்தி ஒரு முடிவுக்கு அமைய நீங்களும் மோமெண்ட் சொல்லிட்டீங்களோ. ஓகே சரி, அப்போ நாங்கள் போயிட்டு வருவோம். நான் நீண்ட நாட்களாக வந்து நான் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன், அதிகமாகிட்ட போயிட்டு வரணுமென்று சொல்லிட்டு.
ம்
அப்போ நீங்கள் ஓமெண்ட் சொன்னது எனக்கு சந்தோஷம்.
ம்
அனுஷன் தம்பிட்ட பர்த்டேக்கும் போகிறது, ரதியம்மாவோட நேரம் செலவழிக்கலாம் அப்படின்ற மாதிரி. என்ன எங்களுக்கு அந்த நெடுகிழமை ஒரு சவாலாக ஒரு போராட்டமாக வந்து அமையிறது வந்து எங்களுக்குரிய அந்த இந்த கிளைமேட் அப்படித்தானே. இப்போ தடிமன் இருமல் அது வந்து கொஞ்ச நாளாக நாங்களும் அதை உடம்பை விட்டு விரட்டுவோம் எவ்வளோ அதனாடி அப்படியா இருக்குது நாட்கள். அப்படியே பொதுப்பணியிலேயும் இதுமா போய்கொண்டிருக்குது. ச பாருங்க மக்களே, தண்ணியை பக்கத்துல வச்சு காட்டுறாரு என்னடா கூடவா பொம்மை குடிக்க தண்ணியும் நல்லா வத்தி போட்டு உறிஞ்சிடாரு.
பார்த்தீங்களா டிசைனு? இது என்ன ஆட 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 அப்படியே ஆடிக்கொண்டே இருப்பார். வா கரடி பொம்மை. அடுத்தது இவரை பார்.
அங்க அவரு நல்ல ஒரு ஆட்டம் போறார். இந்த இந்தியாவில பாருங்க, இந்த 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 கொக்கு எல்லாம் தண்ணி கணிக்குது. இது
அடுத்தது இந்த ஆப்பிள் சுத்துது. அடுத்தது இவர் எப்படி
நீங்க இந்த தண்ணியை காட்டுங்க அப்படியே.
அப்படியே பார்த்தால் இது தண்ணி,
இன்னும் வற்றி போகல. கார்த்திகை விளக்கிட்டோட மழை போயிட்டுதான்.
இது உப்பு தண்ணி.
ஆனா எனக்கு ஆசை இருக்கு அதுக்கு அப்புறம் இங்க நிக்கணும்னு சொல்லி.
அப்படி சுவையான நூல்டிஸ். ஆணை
சுவையாக சமைப்பதற்கு பூசுவதற்கு பேக்கிங் செய்வதற்கு ஆன இரவு எலிவன் பாஸ்.
ஆணையரோ பார்த்தீங்களா எப்படி இந்த அந்த இருக்கு பாருங்க. இதில் அந்த அவர் தான் இந்த இதை வெடிச்சதுன்னு ஏதோ ஒன்று எழுதி போட்டு அங்கே பாருங்க சிங்களாக்களை வந்து பூ வைப்பினா மலர்கள் வைப்பின இந்த டேங்கர் எப்படி இந்த பேர் வந்து பார்க்குற இடம்.
ஓ
உப்பு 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 உப்பளம் உப்பளம்
உப்பளத்துக்கும் ஒரு நாளே போகணுமுங்கோ.
உப்பளத்துக்கு போகணும்.
ஆ
வேலைக்கு போக போறீங்களோ?
போய் பார்வையிடணும்.
ஆனையிறவு உப்பளம். உப்பளத்தை வேலைக்கு சேர்த்து விட்டா
உப்பளம், ஆனையிற உப்பளம் அந்த சின்ன சின்ன குடிசை மாதிரி எல்லாம் மூடி இருக்குது. அதை என்ன சொல்றீங்க நீங்க?
உப்பு உப்பு குமிச்சு போட்டு மூடி இருக்கு. எவ்வளோ உப்பு தான்.
ஆ வெயில் இருக்கன்னு முருவாது.
அந்த அவ்வளோ உயரத்தில் வேறுங்க. அந்த கிடுக மேய்ஞ்ச மாதிரி இருக்குல்ல வீடு மாதிரி, அது வீடு இல்லை, ஒரு உப்பு.
ஓ
அதை அப்படி எடுத்துட்டால் உப்பு அள்ளுறது.
ஓப்பா, ஒரு நாளை போய் பார்க்கணும் இந்த காட்சிகளை.
உப்பு முடியும். இந்த மாடு மாடு
இங்க பாருங்க மக்களே, இப்பதான் மாட்டுப்படியே திறந்துட்டு இருக்கேன் போல.
இந்த மாடு வச்சுட்டாதான் கோடீஸ்வரர். அவ்வளோ மாடும் இருந்தால் கோடீஸ்வரர்.
ஓகே, வெயிலும் வந்துட்டு தானே.
ம் டிப்பர் ஒன்று ரெண்டு மூன்று லொரி.
ம்
பார்த்தீங்களா எங்களுடைய என்ன பேர் சொல்லுங்க, கொம்பாசில் இருக்க நடராஜர்.
நடராசு ஆ
இதுண்ட விஞ்ஞானம் பார்த்தீங்களா? இது அமெரிக்காலேயே இந்த சிலையை வச்சிருக்கீங்க. இதை எப்படி இந்த ஒரு காலில் நிற்கிறார் பாருங்க, ஒற்றை கால். இந்த சிலையை எப்படி செட் பண்ணி இருக்குது என்ற இது அவ அமெரிக்காவில் ஒரு இடத்துல வச்சிருக்கணுமா. என்ன சாப்பிட்றீங்க? சோழன் வாங்கினீங்களா?
ஆவி பறக்க பறக்க சோழன்.
சோழன் வாங்கி சாப்பிட்றாங்க சார்.
ம் நல்லா இருக்கும். நல்லா உப்பா இருக்குது, சுட சுட சூப்பரா இருக்கும். அக்கா உங்களுக்கு தர மாட்டேன். பாருங்க, ரயில்வே ரோடு பின்ன ரயிலும் வருது. முதல்ல பாத்தீங்களா? திறக்கோடு செட்டுது. செட்டுது. வந்துருக்கு.
கடிச்சா வந்து அவ்வளோ.
எப்படி முதல்ல பார்த்தீங்களா?
அதுதான் முதல் தடவையாவே இப்ப தான் நேரம் பார்க்குறேன்.
அதனால் இதில் வயல் தான் இருக்குது, சரிதானே? வயல் இருந்து முதல்ல வழியில் வந்திருந்தால் எப்படி
ஓ ஏன் அப்படி செத்து போடுது? என்ன மிரிச்சிட்டாங்க என்ன?
அது வாகனம் ஏதோ அடிச்சிருக்கும், இரவு போய்களை வாகனம் அடிச்சிருக்கும்.
ஆ
இப்போ என்னென்றால் பாருங்க, எந்த வயலல்லோ அழகாடு அப்படியே ஆறு, அந்த வாய்க்கால்களுக்கு அணிக்கிற முதல்ல என்ன செய்யணும், வயலோரமாக வந்து ரோட்டுக்கு ஏறி இருக்கு.
ஓ அப்படி ஏறேக்க வந்து நிச்சிருக்க என்ன?
அப்போ பாருங்க, இதே இந்த இதை விட பெரிய முதலெல்லாம் இருக்கு. அப்ப அந்த வயலுக்கு போனால் இவ்வளோ பிரச்சனை.
இது ஓரளவான சின்ன முதல்ல நான் இப்படி காரால போய்க்க பார்க்க என்னடா வெளியில வந்து படுத்துருக்கோம். பிறகு நீங்க சொன்னீங்க இல்லை செத்துட்டு கூட இல்லை வெளியில வந்துட்டு அதுக்கு பிறகு தான் கீழே இறங்கினான்.
ம்
ஏன்னா அதை நம்பி தச்சில இறங்கினா பொடியண்டா கடும்படியா இருக்கும் பிறகு.
அது அப்படியே ரோட்டில் என்ன நிற்கும் பார்க்கவே தெரியுதானே.
ம்
வயலுக்கு இருந்தால் வந்திருக்கு.
அப்ப பாத்தீங்களா வயலுக்கும் சிம்பிளா இறங்க கூடாது.
அப்போ இதை விட பெரிய முதலையெல்லாம் இருக்கு, பெருசெல்லாம் இருக்கு.
ஆமா அந்த உடம்பே ஒரு காட்சியா பாரு, சாட்சியா போட்டுது காட்டி கொடுத்துட்டு இதுக்குள்ள முதல்ல நிக்குதுன்னு சொல்லி என்ன
ம் ம் முதல்ல அன்றைக்கு வெங்கனாந்தி பாம்பு பார்த்தீங்கள்,
இப்படித்தான் நாங்க போயக்குள்ள என்ன சம்பவங்கள் நம்பிடுதோ அதை காட்சிப்படுத்துவோம்.
இன்றைக்கு முதல்ல பார்த்துருக்கீங்கள். இதை விட பெரும் பெரும் முதலையெல்லாம் இருக்கு.
இன்றைய முதல்ல அதை விட இப்போ ஒரு காட்சி கண்டு கொண்டு வரேன் கண்ணால.
இது இதோ இது
இது ஒரு காட்சி தானே, அலிபாபா காட்சி. ம் நல்ல வெயில்லாம் இருக்கு, ரோடு மழையை விரட்டி அடிச்சாச்சு, மழை போயிட்டு இதுமேல் கும்பம்.
ம் முதலையே பார்த்தாச்சு. நாங்கள் இப்போ போய்க்கொண்டிருக்கிறோம்.
உங்களுக்கு கோலும் வந்துட்டு சரி கதையுங்கோ. டாட்டா பாய் பாய்.
ஓகே.
இப்படி நானும் ஒரு பர்த்டேக்கு வந்து ரெடி ஆகி நிற்கிறோம். ஜூன் நேற்று தினம் தான் குடி கொடுத்தான கிஃப்ட் எப்படி அழகா இருக்கும். இது ஏம்மா இங்க வாங்க, மடல் அழகி
இல்லையா?
மடல் அழகி ஏஞ்சல் நடைய பாருங்க அப்படி வர்றான் கறக்க கறக்க. வாங்க வாங்க ஏஞ்சல். லிதியாம்மா செருப்பு போடையில கால்
அடிச்சுட்டு அச்சன் நிறைய.
அச்சின்ன செருப்பு யார் போட்டிருக்கிற? பட்டம் ஏத்துறீங்களோ லிதியாம்மா? ஆ ஆமாம். அப்பா அங்க ஆ கேக் சாப்பிட்டீங்களே? சோடா குடிச்சிட்டீங்களே? ஏன் இன்றைக்கு இங்கே வந்த நீங்கள்? பிறந்த நாளுக்கோ? ம் நீங்களே வந்த நீங்களே ஏஞ்சுமா பட்டமே தெரியும்.
ஆடி காட்டுங்க.
நீ யாரு?
ஆ ஆடுங்க ஆடுங்க.
ஆ, எங்க யாருடா?
வாக்கம் சொல்லுங்க, வாக்கம்
கொஞ்சம் தான் ஏறுடா. முக்கியமான வேலைக்கு நான் போயிட்டு வரேன்.
வாக்கம் சொல்லுங்க.
எனக்கு ஒரு முக்கியமான வேலை.
காய் சொல்லுங்க. நான் உங்கள் லிதியாண்டுங்க.
எங்க போய்?
ஏஞ்சல் போகுது அங்க.
எங்க?
அவன் அப்பாட்ட போகுது. அவன் அப்பா கூட்டிகிட்ட போகுது. நீங்கள் போயில்லையா அப்பாட்ட? அப்பாட்ட போயில்லையே?
என்ன?
என்ன ஆகுது? உனா குட்டி நாய் குட்டி வருது.